ஆஹா
ஏய், எங்கடா பொண்ணை கூட்டிட்டு வரச்சா? பொண்ணு எங்க?
அம்மா பொண்ணு வந்துச்சுமா.
எங்க இருக்குது?
இதான் பொண்ணு அங்க நிக்குது, இதான் அங்க நிக்குது.
எங்க இருக்குது? போய் வர சொல்லு, வந்து அழகு காட்ட சொல்லு.
அழகாட்டணுமா? பாரு, அழகாட்டும் பாரு. ஆகா
ஏ அப்பா, ஏ நாசமா போனவனே, புள்ளைய கொண்டு வர சொல்ல என்னடா கூட்டிட்டு வந்துக்கிறேன்?
ஓய், உள்ளேதாம்மா கூட்டிட்டு வந்த.
போய் பாடுறாங்க அப்பா சாமி.
ஐயோ சாமி கடவுளே,
ஏன் நீ தான் அழகு காட்டுற.
என்னடி பண்ற? அழகாட்டத்தோட போய் பேயாட்டு நிக்கிற. அழகு அனுமா அம்மா, பொண்ணோட அழகு இப்படிதாம்மா, போக போக சரியா போயிடும்.
ஓ ஏய், அழகே இப்படிதானா?
ஆமாம்மா.
சரி, அழகப்பட்டு இருந்தாலும் சிரிச்ச முகத்தோட வர சொல்லுண்ணா.
சிரிச்சுக்கிட்டா வருமா இருங்க, போய் பாருங்க.
ஆமா.
அக்கா என்னடி பண்ற?
கூப்பிடிய திருச்சிக்கு போறதா?
சிரிச்சுட்டு போறதாம்மா. திருச்சிக்கு இந்த வழியில போ, சிரிச்சுக்கிட்டு போடி.
அட சிரிப்போட இப்ப சிரிக்கிற பாரு.
அழகா போகணும். சரி. பொண்ணு வருதும்மா.
ஏய் ஐயோ அண்ணா, பேயி பிசாசு அண்ணா, அட வாடா டேய். ஏ அப்பா டேய், ஏன்னா பொண்ணை கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாட்டுல பாதி பொண்ணை வெந்து வேகாம இருந்திருக்கு, பேய் மாதிரி வந்து நிக்கிறான்.
ஓய் அம்மா, 2000 ரூபாய்க்கு நல்ல பிள்ளை கூட்டிட்டு வந்திருக்க.
ஓய், 2000 ரூபாய்க்கு பின்னாடி திரும்பாரு.
நல்ல பிள்ளை கூட்டிட்டு வந்திருக்க. போ.
ஏன்டா உன் இளவு எடுக்க முடியல?
ஏய், ஏன் நீ ஊஞ்சால வேணுமா?
ஏன் சிரிச்சுட்டு போக சொன்ன?
சிரிக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அம்மா இதாம்மா பொண்ணு.
இதான் பொண்ணா?
புடிச்சுக்கம்மா.
போ நீ, ஓ மூடிட்டு போ. அடியே இவளே,
அடிக்கடி சும்மா வந்து தூக்கி போட்டு கற்பழிச்சிருவான்.
அடியே இவளே,
ஏன் தவளை?
ஓ அக்கா,
பொக்கான்னு கூப்பிடு. ஏ பொம்பளே பாரு, அக்காவை நான் உன்னோட மூத்தோல அக்கான்னு கூப்பிடுறேன்.
யா அக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
யாரு போய் அக்காங்கிற நீ?
ஓ அத்தை.
அதாப்பா
ஏய், என்னடி நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன?
என்ன ஏதாவது பொம்பளையாடு பேசிட்டு இருக்கிற நீ? ஆளு மூஞ்சி மவரை பாரு, ஏதாவது பொம்பளையாடு மாதிரி இருக்கிற நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஏன் மூஞ்சி என்ன என்ன ஏமே
ஏன் டக்கு டிக்கு மாதிரி டவுன் வித்த கேப் மாதிரி இருந்தாங்களாமா?
நீ மட்டும் என்ன கதை கத்தால காதல பித்தால நீ பேசுற நீ.
யாரு நானா? ஏன் வித்தாரங்கள்ளி வரவழைக்கு போனாலாமா? கத்தார உள்ள கொத்தார ஏறிச்சாமா?
அரியர் பழவா குறி இருக்குது, 5000 பழவா ஜஞ்சனுக்கு போடுது அவளை.
ஏய்
பைத்தியம்.
ஏன் என்னடி நினைச்சிட்டு இருக்கிற பொம்பளை?
ஆ
ஏதோ பொம்பளை யாருமே பேசுறீ?
அமைதியா உட்காருங்க. எல்லாம் என் அழகை பற்றி தான் பேசிக்கிறேன்.
ஏய் என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற?
ஆ என்ன
ஏன்டி இப்படிதான் பொம்பளை பேசுறதா?
என்ன எப்படி பேசுகிறேன்? எப்படி பேசுகிறேன்?
என்ன பஜேரி ஆட்டம்ல பேசிட்டு இருக்கிற நீதான்?
ஆறு போய் பட்ஜெட் பேசுகிறேன். ஆ உன் நீ மட்டும் என்ன?
நான் அப்படியே பேசுறேன்.
ஆ சுந்துகளி சோழகளி எங்கே இருப்ப மாப்பிள்ளை சோழ தண்ணிக்கு போது அதில் போட மாப்பிள்ளை நீ பேசுற நீ.
ஓ ஆமா, உமக்கு யாரு கிடைச்சமா? நரி நட்டு உட்காந்து ஈடு கிடைச்சாமா?
ஆ நீ மட்டும் என்ன உத்த பற்றி ஊர்வலம் போனாலும் வளாத்தி எடுத்துதான்.
ஏய், இதுக்கு தான் அப்பயே சொல்லியிருக்காங்க, ஐப்பசி மாசம் தீபாவளி அப்படி ஒரு கோமாளி நின்னாங்களா?
என்ன அதான் சொன்னாங்க, கார்த்திகை மாதம் கூம்பே சின்ன நீ ஏன்டா வர்ற?
ஏய் என்னடி இப்படி வாய் பேசிட்டு இருக்கிற?
ஓடு பார்க்கலாம், எத்தனை காதை போடுறேன்னு பார்க்கலாம்.
ஏ சாமி, ஏண்டி ஓ நீ வேலைக்கு சேர்ந்தவ தானே?
வேலைக்கு சேர்ந்துக்கிறேன். ஆ வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
ஆமா சரி, இருந்த போதெல்லாம் நீங்க நானும் ஒத்து போயிடலாமா?
ஆ ஆ
சரி அம்மா, இருந்த போதெல்லாம் இந்த நிறந்த சபைக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
இருந்த போதெல்லாம் வேற அன்பார்ந்த பெரியவர்களோ, அருமை தாய்மார்களோ, இன்னும் நாடகக்கலா ரசிகர்களோ அனைவற்று பேருமே அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆ ஆமாம்.
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
இன்றைய தினமாக தேர் திருவிழா தெருக்கூத்து என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமாம்.
இன்னும் யாருக்கோசரம்?
ஆ ஆ
இன்னும் மாலா கோயில் திருவிழாவை முன்னிட்டு நம்மளுடைய இறந்த பெரியோர்களுக்கு நினைவாக இன்றைய தினமாக நாடகமானது அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ ஆ ஆ வருஷம் வருஷம் அவங்களுக்காக பெரியவர்களுடைய நினைவாக நாடகம் வைப்பது வழக்கம்.
அப்படி ஆமா ஆமா, அதன்படியாக இந்த வருடம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா.
அப்படி நாடகம் அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எங்களுடைய கலைவாணி நாடக சபா வாத்தியார் உயர் திரு ஹரிதாஸ் பொன்னுசாமி சார்பாகவும் எனது சார்பாகவும் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். ஆமாம்மா, இருந்த போதிலும் இன்றைய தினமாக அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகம் என்ன தெரியுமா?
ஆ ஆ என்ன கண்டன் கார்கோடகன்.
ஆமா, இந்த நாடகத்திலே நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
ஆ
இல்ல அடியே
போடுவாரு.
என்னாச்சு? அடியே கரிவள்ளி என்னும் அதுதானே.
டேய் என்னடா நான் கர கர கரன்னு சுத்தி ஆடிட்டு இருக்கிறேன், என்னடா அவனை தூக்கிறதுக்கு ஓடுறேன்?
ஏமா ஏமா நீங்க எந்த ஆட்டம் வேணா ஆடுங்க, இந்த சுத்துற ஆட்டம் ஆடாதீங்கம்மா.
ஏன்டா அப்படி நடுங்குற?
தள்ளி நில்லு பேசு. சுத்துற ஆட்டம் ஆடாதீங்க.
ஏய் ஏன் ஆடக்கூடாதுங்கிற?
போன வாரம் சேலை புலாவரி கூத்து போயிருந்தோம்.
சரி
வண்டி பாலத்து மேலே ஏறிச்சு பாருங்க. ஆனா ஒண்ணுக்கு வந்துச்சுன்னா அப்படின்னா பாப்பாக்கு அந்த அதே இடத்துல வண்டி நிப்பாட்டிட்டு பாலத்துக்கடியில் போய் விட்டோம்லான்னு போயிருக்கா.
சரி
அந்த நேரம் பார்த்து சூறாவளி காத்து சுத்திட்டே இருந்துச்சு. இவன் போய் உட்காந்த நேரமா என்னன்னு தெரியல, அந்த சூறாவளி காத்து வந்து இவன் சூத்துல பூந்துக்கு.
சரி. அட சண்டாளி முண்டையே,
அந்த புலாவரியில் அடிச்ச சூறாவளி காத்து இவன் சூத்துல பூந்தனால சுத்தி ஆனா சுத்திட்டே போய்.
பூந்ததுனால ஓ சுத்தி ஆடினா சுத்திக்கிட்டே புலா வரைக்கும் போயிருவா.
ஆமாங்க, ஆடுக்கூடாது.
அதனால சுத்தி ஆடக்கூடாதா ஒண்ணு சொல்ற?
ஆமா குஞ்சியே.
ஏய் சபைதானிலே கரிவல்லி என்னும் அது நானே. என்னடி பண்ற? ஆட்டு ஆட்டு அடியே வாழப்பாரு பாபுல்ல தோல கோயில போல. ஏய் என் பேர் தெரியுமா உனக்கு? அடியே வாழப்பாரு பாபுல்ல தோல கோயில போல. கரிவல்லி என்னும் அது நானே. நானும் வாழப்பாரு பாபுல்ல தோல கோயில போல.
எப்படி ஆயா?
என்னடி ஒரே சத்தம்?
பசுமைகளை படுத்துக்கிட்டாங்க பாவம்.
ஆமாம்மா, அந்த ரங்க மாதர் மச்ச சுந்தர வடிவழகி மச்ச வெளிய
ஓ ஆ ஆ ஆ வெளியழகி.
மச்ச வெளியழகி உச்சமில்லாத ரூபி.
ஆ மச்ச வெளியழகி புச்சகல்லாத ரூபி. ஆ
அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்கோ, தலை பறந்து போயிரு ஞாபகம் வச்சுக்க என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரோ கனிவள்ளி.
ஆ அப்படியா?
அம்மா.
சரி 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 சரி. ஆ ஆ
ஆமாம்மா, கனிவள்ளியாக நான் இருந்தாலும் உன் பேரு தான் என்ன?
6 பேர்.
உன் பேரு தான்.
ஆஹா, எனக்கு வெக்கமாகுதா.
ஓய், ஏன்டி பேர் சொல்றதுக்கு என்னடி வைக்கலாம் வைக்கலாம்?
என் பேர் பொம்பளைகிட்ட போய் எப்படி சொல்கிறது?
பொம்பளைக்கு சொன்னாலும் யாருக்கிட்ட சொல்லுவ?
ஆம்பளைகிட்ட சொன்னால் கூட பரவாயில்ல.
ஏன் பேர் சொல்றதுக்கு ஆம்பளைங்கிட்ட தான் வெக்கப்படுவாங்க, நீ என்ன என்கிட்ட சொல்றதுக்கு வெக்கப்படுற?
என் பேர் அழகான பேர்.
என்ன பேர் அப்படி?
என் பேர் ஆஹா, எனக்கு வெக்கமாகுது.
மசாலக்காரனா பேர் சொல்றதுக்கு இப்படி வெக்கப்படுறாளே, என்னடி பேர் அப்படி பேரு?
நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான்.
ஓஹோ,
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
அப்படியா?
நான் கோயிலுக்கு கும்பிட போனா கோவிந்தன் வந்து என்ன பார்க்கிறான்.
யார் உன்ன?
நான் சிம்லா ஸ்பெஷல் சினிமா போனா விசிலடிச்சு வில்லியம்ஸ் வந்து பார்க்கிறான். அட வந்து பார்க்கிறான்.
யார் உன்ன பாக்குறான்?
அத்து பக்கம் குளிக்க போனா அம்பி பையன் என்ன பார்க்கிறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
பூஜை ஒண்ணு போடுறது.
3 மாசம் முன்னாடிதான் நான் 3 ரவிக்கு தச்சேனுங்க.
ஓஹோ,
தச்சி கொடுத்த தையல்கார கூலி வாங்க வந்தானுங்க. மொத்த கணக்கு கேட்டானுங்க, மொத்தம் ஒண்ணு கேட்டானுங்க.
சரி, அப்புறம்
எனக்கு ஒன்னும் தெரியலைங்க, முத்தம் என்ன என்னங்க அப்படின்னா என்னங்க?
ஏங்க
நான் அத்து பக்கம் குளிக்க போனா அந்த பையன் என்ன பார்க்கிறான்.
கேட்டுட்டு போங்க, என்னது?
நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கிறான்.
சாமி ஆண்டவா. அப்புறம் அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் இருக்குதப்பா.
கடைக்கு நானும் போனேனுங்க, அங்க கந்தசாமி வந்தானுங்க.
சரி.
கைய புடிச்சு கண்ணை அடிச்சு கட்டி பிடிக்க வந்தானுங்க.
ஓஹோ,
கட்டி பிடிக்க வந்தானுங்க, காதலிக்க சொன்னானுங்க.
சரி.
கண்ணி பொண்ணா இருக்கிறங்க, காதல் என்ன என்னங்க? அது என்னங்க அப்படின்னு என்னங்க? நான் ஆத்து பக்கம் குளிக்க போனா தம்பி பையன் என்ன பார்க்கறான். நான் அரிசி வாங்க கடைக்கு போனா அல்வா பிச்சை என்ன பார்க்கறான் பார்க்கறான் பார்க்கறான்.
ஐயோ ஆயா அழகா பிறந்தையே, நீ மட்டும் பிறந்தது எனக்கு தெரிஞ்சிருந்தா அப்பவே உங்க அம்மா கொரோனா மருந்து கொடுத்து சாவடிச்சிருப்பேன்.
என் பேரு மினி பஸ் மணியம்மா.
பேரு மினி பஸ்.
மினி பஸ் மணியம்மா.
ஏய், இப்படி இருந்தா பேரு வைப்பாங்களா?
என் பேருக்கு என்ன?
அருமையா இருக்குது பேரு. சரி, இந்த பஸ் எல்லாம் எந்த ரூட்ல போகுது?
இந்த பஸ் லைசன்ஸ் இல்லாத வண்டி. இது தார் ரோட்ல ஓடாது, பஞ்சாயத்து ரோட்லயும் ஓடாது.
வேற எந்த ரோட்ல ஓடுது?
சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கருப்பு காடு, பருத்தி காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்பழம் வாய்க்கால், மூலையில் முடக்கல, சந்தில் பொந்தில், பாலத்து கடையில், மோரி கடையில், ரொம்ப அவசரமாக இருந்தால் விவசாயம் முழு மரப்பில் கூட ஓடும்.
ஏ சாமி, இந்த மாதிரி இடத்துல வண்டி போனா பஞ்சர் ஆயிராதா? ஏன்
இது என்னத்துக்கு பஞ்சர் ஆகுது?
ஏன்
இது லப்பூர் டயராக இருந்தால் பஞ்சர் ஆகும்.
அப்புறம் என்ன டயரு?
இது கான்பூர் கூதத்தோல் பஞ்சர் ஆகாது.
என்னது, என்ன தோல்?
கான்பூர் கூதத்தோல்
அப்படி ஒரு தோல் இருக்குதா? சரி, இருந்தாலும் டிக்கெட் சமாச்சாரம் எப்படி?
ஆளை பொறுத்து.
ஆளை பொறுத்துல.
இது மாதிரி டிக்கெட்டு ஏறுனா சின்ன பசங்க 10 பைசா 5 பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
சரி, ஏன்
ஏன்னு கேளு, அவங்க ரெண்டு பேரும் டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது.
அப்படியா?
ஆறுன்னு மட்டும் அமுத்திட்டு விட்டுட்டு போயிடுவாங்க.
சரி, கொஞ்சம் பெரிய பசங்க.
அப்புறம் வயசு பசங்க மைனர் செட் இருக்குதுல்ல, அது மாதிரி டிக்கெட்டு அவங்களுக்கெல்லாம் 20, 30, 50, 100, 200, 250, 300 இப்படி.
ஆமா. ஏன்டி அவங்களுக்கு மட்டும் அதிகமா இருக்குது?
அவங்க கல்லு முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, பிய்யாடு நட்டு பார்க்க மாட்டாங்க. வண்டி சிக்குனா போதும் டாப்பு கீரில் கிர்ன்னு காட்டுவாங்க.
என்ன சொல்ற?
ஆமாம்,
அப்படியா? சரி, இன்னும் வயசானவங்களுக்கெல்லாம்?
வயசானவங்களுக்கு 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா, 2.5 ரூபா, இந்த மாதிரி டிக்கெட்டுக்கு 3/4 ரூபா தான்.
யாருக்கு? இவருக்கா?
ஏன்னு கேளு, அரை கட்டிங்க மட்டும் அடிச்சுக்குவாங்க.
ஏன்?
வெடி வெடி அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு வரும்.
ஏ சாமி, அப்படியா? ஏய், இதெல்லாம் வேணாம். சரி, அது இருந்தாலும் நாங்கெல்லாம் பெட்ரோல் பங்கு ரெடி பண்ணி,
இந்த வண்டி பெட்ரோல் பங்கில் அடிக்கிறதுல பிங்கில் அடிக்கிறது.
ஏய், இந்த மாதிரி இடத்துல தான் அடிப்பாங்க. சரி, இருந்தாலும் உனக்கு இந்த பேரு நல்லா இல்ல.
ஆ சரி,
உன்னுடைய கண்ணை பார்த்துட்டு உனக்கு கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
அப்போ அதே வச்சுக்கோ.
அப்படியா கண்ணம்மா?
ஆ என்னம்மா?
என்னுடைய பெயர் கனிவல்லியாக
மாமா
ஆ
இருந்தாலும் நான் எப்படி
கிருஷ்ண மாமா புக்கிங் பண்ணிருக்கிறார் 10 ரூபாய்க்கு. கிருஷ்ண மாமா
கிருஷ்ணன் உன்னை புக்கிங் பண்ணிருக்கிறாராமா 10 மணிக்கு.
கிருஷ்ண மாமா முதல்ல 20 ரூபா பாக்கு, இப்போ ஒரு 10 ரூபா புக்கிங் பண்ணு, நினப்பறிச்சு விடுறாரு.
10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு புக்கிங் பண்ணிருக்கிறார். டைமிங் சொல்லிட்டு வந்துரு.
அவர்களுக்கு நம் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம்மா, இருந்த போதிலும் என்னுடைய பெயர் கனிவல்லியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவள் தெரியுமா?
சரி, எப்படி
வா சொல்றேன்.
அடியே அன்று ஒரு நாளையிலே
தள்ளி உட்காரா.
அம்மா அமிர்தமது கலையும் போது என்ன தோழி பெண்ணே, ஏய் எப்படி பிறந்த தெரியுமா? அங்கு தேவாதி தேவர் கூடிய
என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
அந்த அம்மா என்ன பண்றா அதானே பண்ற.
அந்த அம்மா உட்கார்ந்து உட்கார்ந்து ஆடிட்டு இருக்குது, நீ என்ன பண்ற?
தாங்க முடியல கருமாந்திரம்.
நீ மட்டும் உட்கார்ந்து ஆடாத, பின்னாடி காத்து புறுத்து புறுத்துன்னு காத்து வருது, உட்கார முடியல.
ஏய் வா போலாம், போய் தூங்கலாம் வா. ஆ ஏய்
உன் அழகுல நாயே
ஏய் போய் போய் கோமணத்தை கட்டிட்டு வா. புடி புடி கொடு, போய் கோமணத்தை கட்டிட்டு வா.
அடியே கண்ணம்மா வாடிங்க.
ஆ ஆ ஆ
இதோ அன்று ஒரு நாளையிலே தேவாதி தேவர் அனைவரும் ஒன்றாக கூடி அமிர்தமது கிடைக்கும் போது அந்த அமிர்தத்திலே இந்த பெண் நான் பிறந்தேன்.
சரி. ஆ அப்படியா?
உண்மைதான்.
சரி.
இருந்த போதிலும் எனக்கு திருமணமோ ஆகிவிட்டது.
ஆ மாலையிட்ட மன்னவர் யாரு?
என்னை மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
ஆ யாரு?
வா சொல்றேன். என்ன மாலை முடிந்ததோரே இந்த மன்னவரோ கர்கோடக என்ன தோழி பெண்ணே, நானும் தாலி தாரித்ததொரே எங்க பார்த்தாலும் முல்லைக்கு. இந்த மன்னவரோ கர்கோடக தோழி பெண்ணே, இது மலை நல்ல அம்மா முடியாது. என்ன மன்னவரோ அம்மா கர்கோடக.
எப்படி?
அம்மம்மா, இதோ நான் மாலையிட்ட மன்னவரோ அஸ்தகிரி உதயகிரி என்று சொல்லக்கூடிய ஆண்டு வரக்கூடிய கார்கோடக மன்னனையோ மாலையிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, கார்கோடன்.
உண்மைதான்.
ஆ
யாரே?
கார்கோடகன்.
ஆமா.
ஆ
இப்படி திருமணம் செய்திருந்தாலும் இன்றைய தினமாக என்னுடைய கணவர் அழைத்தாராமா.
ஆ ஆ சரி, நீ போய் பாரு, எனக்கு வேலையை மட்டும் சொல்லு, போய் வேலை பண்றேன்.
போய் பார்க்கலாமா? ஏன் அவர் வந்தாதானே வேலை சொல்ல முடியும் அவரு.
யாரு? ஆஹா, வேலையை நீ சொல்லு.
சரி அப்படியா? சரி போ, வேலை தானே உனக்கு.
ஆ ஆ
உள்ள அரண்மனையில துணிமணிகள் எல்லாம் இருக்குது, போய் துவப்போ.
அப்படியா? யார் உன் புருஷன்?
டேய், துணிமணி இருக்குது போடி.
துணிமணியா?
அம்மா
சரி சரி.
சரி.
ஏண்டி ஓலி? ஏய்.